திருச்சிற்றம்பலம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் பாகம் 991. கடல் சூழ்ந்த சருக்கம் புகழ்த்துணை நாயனார் புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் செருத்துணை நாயனார் புராணத்தை அடுத்து 56வது புராணமாக புகழ்த்துணை நாயனார் புராணம் அமைந்திருக்கின்றது. முதலில் தொகை நூல் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்ட தொகை 9வது திருப்பாடலில் புகழ்த்துணை நாயனாரை போற்றுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். புடைசூழ்ந்த புலி அதழ்மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்த்துணைக்கும் அடியேன் என்று போற்றுகின்றார். புகழ்த்துணை என்ற திருநாமம் கொண்ட நாயனாருக்கு நான் அடியேனாவேன். அப்படிப்பட்ட புகழ்த்துணை நாயனார் அவர் புடைசூழ்ந்த புலி அதழ்மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்தவர். இறைவனாரது பொன் அடிகளுக்கே மனம் வைத்தவர் புகழ்த்துணை நாயனார். அந்த இறைவனார் இடுப்பிலே புலித்தோல் ஆடையை உடுத்தியிருப்பவர். அதன்மேல் பாம்பு ஆடும்படி திருநடனமாடுகின்ற இறைவர் அவரது பொன்னடிகளுக்கே மனம் வைத்த புகழ்த்துணை நாயனாருக்கு அடியேனாவேன் என்பது இதனுடைய பொருள். பொன்னடி என்பது இறைவனாருடைய திருவடி, பொன் என்பது அருமைப்பாடு குறித்தது. பொன் பூண்ட பொன்னார்ந்த என்றும் திருவடியினை போற்றுவதை நாம் காண்கின்றோம். பொன்னார் திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம் என்று திருநாவுக்கரசு பெருமான் தேவாரத்திலே நாம் பார்க்கின்றோம். பொன்னடிக்கே, இறைவரது பொன்னடிகளுக்கே மனம் வைத்தவர் புகழ்த்துணை நாயனார். எனவே வேறு எதிலும் மனம் வைக்காதவர். இறைவனினுடைய திருவடி ஒன்று, அதனையே தஞ்சம் என்று கொண்டு வேறு ஒன்றையும் நினைக்காமல் தொண்டு செய்தவர் புகழ்த்துணை நாயனார். அவருக்கு நான் அடியேனாவேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போற்றுகின்றார்கள். இனி வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் 67வது திருப்பாடல் புகழ்த்துணை நாயனாரை போற்றுகின்ற திருப்பாடல். செருவிலி புத்தூர் புகழ்த்துணை வையம் சிறு விலைத்தாய் உருவலி கெட்டு உணவின்றி உமைக்கோனை மஞ்சனம் செய் தருவதோர் போதுகை சோர்ந்து கலசம் விழ தரியாதருவர் வில்லி அருளின் நிதி அது பெற்றனனே என்பது திருப்பாடல். புகழ்த்துணை நாயனார் சிவவேதியர் என்ற ஆதிசைவ திருமரபிலே திரு அவதாரம் செய்து சிவபெருமானது அகம்படிமை தொண்டில் மிகச் சிறந்து நின்றவர். அவர் சிவபெருமானை தத்துவ நெறியில் சிவாகம விதிப்படி வழிபட்டு வந்தார். அப்படி பெருமானுக்கு திருக்கோயிலிலே பரார்த்த பூஜை செய்து வரும் காலையில் வர்க்கடம் வந்தது, வறுமை வந்தது, பசியால் அவர் வாடினார். அப்பொழுதும் இறைவனுக்குச் செய்யும் திருத்தொண்டாகிய பூஜையினை விடமாட்டேன் என்று இரவும் பகலும் விடாது பூவும் நீரும் கொண்டு பூஜித்து வந்தார். ஒரு நாள் பசியினால் மிகவும் வாடி இறைவரை திருமஞ்சனம் ஆட்டும் பொழுது திருமஞ்சன குடத்தை தாங்க முடியாமல் அதனை கைத்தவறி குடத்தினை இறைவரது திருமுடிமேல் விழும்படி ஆகிவிட்டது. தானும் நடுங்கி வீழ்ந்தார். அப்பொழுது இறைவரது திருவருளால் துயில் வந்தது. இறைவர் அவர் கனாவில் தோன்றி இந்த வறுமைக்காலம் முழுவதும் நாளொன்றுக்கு ஒரு காசு வீதம் நாம் தருவோம் என்று அருளினார். புகழ்த்துணை நாயனார் துயில் உணர்ந்து எழுந்து பீடத்தின் கீழே பொற்காசு இருப்பதைக் கண்டு அதனை வைத்து சிவ பூஜையினை நியமம் தவறாது செய்து வந்தார். வற்கடமாகிய அந்த வறுமைக்காலம் நீங்கும் வரை இறைவர் நாள்தோறும் இவ்வாறு காசு கொடுத்து கொண்டே இருந்தார். அவ்வாறு இறைவனை வழிபட்டவர் புகழ்த்துணை நாயனார். இந்த திருவரலாற்றை நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் இந்த திருப்பாடலில் விளக்கி அருளுகின்றார். செருவிலிபுத்தூர் என்பது புகழ்த்துணை நாயனார் திரு அவதாரம் செய்து வாழ்ந்திருந்த தலம். செருவிலிபுத்தூரில் வந்த புகழ்த்துணையார் உலகில் வற்கடம் வந்ததனால் உடல் வலிமை கெட்டு உணவு இன்றி வருந்தி சிவபெருமானை திருமஞ்சனம் செய்யும் பொழுது கை சோர்ந்து தண்ணீர் கலசம் இறைவரது திருமுடியில் விழ தரியாமல் வருந்தி அப்பொழுது இறைவரது திருவருளினாலே நித்தமும் படிக்காசு பெற்றார் என்பது இந்த பாடலின் பொருள். இனி விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் புகழ்த்துணை நாயனார் புராணம் வரிசை முறைப்படி 56வது திருப்புராணமாக 7 திருப்பாடல்களால் தெய்வ சேக்கிழார் பெருமானால் விளக்கி அருளப்பட்டிருக்கின்றது. 10வது சருக்கமாகிய கடல் சூழ்ந்த சருக்கத்தில் 4வது புராணமாக அமைந்திருக்கின்றது. முதல் திருப்பாடல்: செருவிலிபுத்தூர் மன்னும் சிவ மறையோர் திருக்குலத்தார் அருவரைவில் ஆழிதனக்கு அகத்தடிமையாம் அதனுக்கு ஒருவர் தமை நிகரில்லார் உலகத்துப் பரந்தோங்கி பொருவரிய புகழ் நீடு புகழ்த்துணையார் என்னும் பெயரார். செருவிலிபுத்தூர் என்று ஒரு திருத்தலம், மூவர் தேவாரமும் பாடல் பெற்ற திருப்பதி, அரிசில்கரை புத்தூர் என்று வழங்கப்படுகின்றது. அழகாத்திரி புத்தூர், அழகார் புத்தூர் என்றும் கூறுவார்கள். காவிரி தென்கரை 66வது தலம். சுவாமியின் திருநாமம் படிக்காசு வைத்த பரமர், அம்மை திருநாமம் அழகம்மையார். 3 திருப்பதிகங்கள் பெற்ற தலம். கும்பகோணத்திற்கு தெற்கில் குடவாயிலுக்கு செல்லும் வழியில் அமைந்திருக்கின்ற தலம். அந்த செருவிலிபுத்தூர் என்ற திருத்தலத்தில் நிலை பெற்று வாழும் சிவவேதியர் திருக்குலம், ஆதிசைவ சிவாச்சாரியார் திருக்குலத்திலே அவதாரம் செய்தவர் புகழ் துணை நாயனார். எனவே ஆதிசைவ சிவாச்சாரிய குலத்திற்கு மட்டுமே உரிமையுடைய திருத்தொண்டு அது திருக்கோயில்களிலே பெருமானின் திருமேனியை தீண்டி பரார்த்த பூஜை செய்யும் திருத்தொண்டு. அப்படிப்பட்ட சிவபெருமானது அகம்படிமை தொண்டு பூண்டு ஒழுகும் அந்த தன்மையில் தனக்கு நிகராக ஒருவரும் இல்லாதவர் புகழ்த்துணை நாயனார். இந்த உலகத்திலே பரந்து ஓங்கும் ஒப்பற்ற புகழ் நீடிய புகழ்த்துணையார் என்ற திருநாமம் உடையவர்.
இறைவனாரின் அகம்படிமை தொண்டில் அகத்தடிமை பண்பில் ஒப்பில்லாதவர். அகத்தொண்டு என்பது இறைவனாரது திருமேனியை தீண்டி திருமஞ்சனம் செய்தல், அலங்காரம் செய்தல், நிவேதித்தல், பூஜித்தல், கருவறை விளக்குதல் முதலாயின. இந்த தொண்டிலே தனக்கு நிகராக ஒருவரும் இல்லாதவர். இந்த உலகத்தில் ஓங்கும் ஒப்பற்ற புகழ் நீடியவர். எனவே புகழ்த்துணையார் என்பது காரண இடுகுறி பெயராகவே அமைந்திருக்கின்றது. இரண்டாவது திருப்பாடல். தம் கோனை தவத்தாலே தத்துவத்தின் வழிபடு நாள் பொங்கோத ஞாலத்து வற்கடமாய் பசி புரிந்து எம் கோமான் தனை விடுவேன் அல்லேன் என்று இராப்பகலும் கொங்கார் பன் மலர் கொண்டு குளிர் புனல் கொண்டு அர்ச்சிப்பார். தம் பெருமானை தவத்தினாலே தத்துவத்தின் நெறியாலே வழிபட்டு வருகின்ற நாள். தவம் என்பது சிவபூஜை. தத்துவத்தின் நெறியாலே வழிபட்டு வருதல் என்பது எல்லா பொருட்களையும் தத்துவங்களில் வைத்து உண்மை உணர்த்தி வழிபட்டு உய்யும் நெறியினை வகுக்கும் சிவாகம விதி என்பது இங்கே பெறப்படுகின்றது. எனவே தவமாகிய சிவபூஜையை சிவாகம விதியாலே நாள்தோறும் தவறாமல் காலந்தோறும் செய்து வழிபட்டு வருகின்ற அந்த நாளில் இந்த உலகத்திலே வர்க்கடம் வந்து சேருகின்றது. வர்க்கடம் என்பது பஞ்சம், வறுமை காலம். இந்த உலகில் இந்த வர்க்கடம் சூழ்ந்து விடுகின்றது. அந்த வர்க்கடம் என்ற வறுமை காலத்தில் உணவு இன்றி பசி மிகுந்து இருக்கின்றார் புகழ்த்துணை நாயனார். இருந்தாலும் எம்பெருமானது திருப்பூஜையினை நான் விடமாட்டேன் என்று இரவும் பகலுமாக மணமுடைய பல மலர்களைக் கொண்டும் குளிர்ந்த நீரினை கொண்டும் அர்ச்சிக்கின்றார். பூவும் நீரும் கொண்டு பூஜிக்கின்றார். புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு என்பது திருமூலதேவநாயனார் அருளிய திருமந்திரம். பூவோடு நீர் சுமந்து ஏத்தி என்பது திருநாவுக்கரசு பெருமான் திருவாக்கு. அப்படி அர்ச்சனை என்ற பூஜை செய்து வருகின்றார். மூன்றாவது திருப்பாடல். மால் அயனுக்கு அரியானை மஞ்சனம் ஆட்டும் பொழுது சால உரு பசுப்பிணியால் வருந்தி நிலை தளர்வு எய்தி கோல நிறை புனல் தாங்கு குடம் தாங்கமாட்டாமை ஆலமணி கண்டத்தார் முடிமீது வீழ்த்து அயர்வார். திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் தேடுவதற்கு அரிய பெருமானை திருமஞ்சனம் ஆட்டும் பொழுது மிகவும் பொருந்திய பசி காரணமாக அந்த பசி நோயினால் வருத்தமுற்று நிலை தளர்வுறுகின்றார் புகழ்த்துணை நாயனார். அந்த புனித நீர் தாங்கிய திருமஞ்சன குடம் மலர் அருகு முதலியவை பெய்து மந்திரித்த தூய்மை நிலை, அந்த தூய்மை கோலம் கொண்ட திருமஞ்சன நீர், அது இருக்கின்ற திருமஞ்சன குடம், அதை வைத்து பெருமானுக்கு திருமஞ்சனம் ஆட்டும் பொழுது பசி காரணமாக வருத்தமுற்று நிலை தளர்ந்து அந்த நீர் உடைய திருமஞ்சன குடத்தை தாங்க முடியாமல் பெருமானது திருமுடி மீது அந்த குடத்தை விட்டு விடுகின்றார். மிகவும் சோர்வடைந்து.
தளர்வுற்று கீழே விழுந்தும் விடுகின்றார். நான்காவது திருப்பாடல். சங்கரன் தன் அருளால் ஓர் துயில் வந்து தமை அடைய அங்கணனும் கனவின் கண் அருள் புரிவார் அருந்து உணவு மங்கிய நாள் கழிவு அளவும் வைப்பது நித்தமும் ஒரு காசு இங்கு உனக்கு நாம் என்ன இடர் நீங்கி எழுந்திருந்தார். உடல் சோர்வுற்று விழுந்த அந்த நிலையிலே சங்கரரின் திருவருளினாலே உறக்கம் வந்து சேருகின்றது. சங்கரன் என்றால் இன்பம் செய்பவன் என்று பொருள். அது சிவபெருமானை குறிக்கின்றது. சிவபெருமானுக்கு மட்டுமே சங்கரன் என்ற திருநாமம் போற்றப்படுகின்றது. புகழ்த்துணை நாயனார் உடல் சோர்ந்து தளர்வுற்று கீழே விழும் பொழுது இறைவரது திருவருளினால் துயில் வந்து சேருகின்றது, உறக்கம் வந்து சேருகின்றது. சிவபூஜை செய்யும் பொழுது உறக்கம், சோர்வு, சோம்பு முதலியவை வரக்கூடாது. அப்படி வந்தால் அவை பிராயச்சித்தம் செய்யப்பட வேண்டும் என்பது சிவாகம விதி. எனவே இங்கு புகழ்த்துணை நாயனாருக்கு சிவபூஜையின் இடையிலே இவ்வாறு உறக்கம் வந்தது, அது இறைவரது திருவருளினால் வந்தது. எனவே இது குற்றம் ஆகாது என்பதனை குறிக்க தெய்வ சேக்கிழார் பெருமான் சங்கரன் அருளால் ஓர் துயில் வந்து என்று விளக்கி அருளுகின்றார். நமிநந்தி அடிகள் நாயனார் புராணத்திலே பார்த்தோம். அவர் பூஜைக்காக குளிக்க நின்ற பொழுது இறைவரது திருவருளினால் துயில் வந்தது என்று பார்த்தோம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருச்சரிதத்தில் திருப்புகலூரில் அவர் கேட்ட பொன் பெறாத நிலையிலே திருக்கோயிலின் திருமுன்றிலில் இறைவரது திருவருள் காரணமாக சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு உறக்கம் வந்த நிலையினை பார்த்தோம். இவைகளெல்லாம் கூட அருளால் வந்த நிலைகள் என்று நாம் அங்கே சிந்தித்தோம். அதே போன்று இங்கேயும் இறைவரது திருவருளினால் புகழ்த்துணை நாயனாருக்கு துயில் வந்து சேருகின்றது, உறக்கம் வந்து சேருகின்றது. அந்த உறக்கத்திலே கனவிலே பெருமான் அருள் புரிகின்றார். உணவு உண்ணும் உணவு குறைந்த காலம் அது தீருமளவும் இங்கு உனக்கு நாம் நித்தமும் ஒரு காசு வைப்போம் என்று அருளி செய்கின்றார். உணவு பண்டங்கள் குறைபாடு இருக்கின்ற இந்த வர்க்கடம் என்ற வறுமைக்காலம் நீங்கும் வரைக்கும் தினமும் உனக்கு ஒரு காசு வைப்போம் என்று அருளி செய்கின்றார். நாம் பார்த்தோம், திருவீழிமிழலை திருத்தலத்தில் வறுமைக்காலம் வந்து சேர்ந்த பொழுது எந்தம் பெருமக்களாகிய ஆளுடைய பிள்ளையார் திரு ஞானசம்பந்த பெருமானும் ஆளுடைய அரசுகள் திருநாவுக்கரசு பெருமானும் இவர்கள் இருவருக்கும் நித்தம் ஓரோர் காசு இறைவனார் அருளினார். அந்த வறுமைக்காலம் நீங்கி மழை பெய்து உணவு பண்டம் செழிக்கும் வரை இறைவர் இதனை தந்து அருளினார் என்று பார்த்தோம். வறுமைக்காலம் பஞ்சகாலம் என்பது உயிர்களின் கன்ம அனுபவத்தின் பொருட்டு இறைவனால் தரப்படுவது. அந்த கன்ம தொகுதி கூடிய நிலை அது கழியும் அளவு இறைவனார் இங்கே படிக்காசு தருவதாக அருளி செய்கின்றார். எனவே இந்த கன்ம பயன்களின் துன்பம் அது சிவச்சார்பு உடையவர்களை சாராது என்பது பெறப்படுகின்றது. அத்தகைய சூழ்நிலை வரும் பொழுது, வறுமையோ வற்கடமோ பஞ்சமோ வரும் பொழுது சிவச்சார்பு உடையவர்களை காத்து அதற்கு உரிய தீர்வு என்பதனை இறைவர் தாமே தீர்வு தந்து அருளுவார் என்று ஞான சாஸ்திரங்கள் இவ்வாறு கூறுகின்றன. ஐந்தாவது திருப்பாடல். பெற்றம் உகந்து ஏறுவார் பீடத்தின் கீழ் ஒரு காசு அற்றம் அடங்கிட அளிப்ப அன்பரும் மற்று அது கைக்கொண்டு உற்ற பெரும் பசி அதனால் உணங்கும் உடம்புடன் உவந்து முற்றுணர்வு தலை நிரம்ப முகம் மலர்ந்து களி கூர்ந்தார். ரிஷபத்தின் மீது மகிழ்ந்து எழுந்தருளும் இறைவர் பீடத்தின் கீழே ஒரு பொற்காசு அளிக்கின்றார். துன்பம் நீங்கிட ஒரு பொற்காசு அளிக்கின்றார். புகழ்த்துணை நாயனாரும் அதனை கையிலே எடுத்துக்கொண்டு அவர் பொருந்திய பெரும் பசியினாலே வாடிய உடம்புடன் கூடியிருந்தால் உடம்புடன் கூடிய அளவு அந்த பசியின் துன்பம் உடலளவு மட்டுமே அவருக்கு இருந்தாலும் இறைவர் அருள் செய்த அந்த பொற்காசினை கையிலே எடுத்து மகிழ்கின்றார். கனவிலே உணர்த்தியவாறே இறைவன் அருளியிருப்பதை உணர்ந்து மகிழ்கின்றார். அத்தகைய அன்பர் புகழ்த்துணை நாயனார் முற்றுணர்வு தலை நிரம்ப நின்ற பெருமான். முற்றுணர்வு தலை நிரம்ப என்பது உயிர்களின் கண்ம நிலையும் இறைவரது அருள்நிலையும் பற்றற்று அவரை பற்றிய பொழுது இறைவனாரது திருவருள் வெளிப்படும் நிலையும் இந்த தத்துவ உண்மை உணர்வுகளெல்லாம் முதிர்ந்த நிலை அது முற்றுணர்வு, அது பேருணர்ச்சி. தலை நிரம்புதல் என்றால் அது வெளிப்பட புலனாகுதல், மிகுதியாக உண்டாகுதல் என்று அர்த்தம். இறைவனார் அளித்த அந்த பொற்காசு அதனை எடுத்து இவ்வாறு பேருணர்வு கூடி நிரம்ப முக மலர்ச்சி பெற்று மகிழ் சிறந்தார். இந்த திருவருள் அற்புத நிகழ்ச்சியினை திரு ஞானசம்பந்த பெருமான் அரிசில்கரைப்புத்தூர் தேவாரத்திலே பாடி போற்றி அருளியிருக்கின்றார். நிலம் தண்ணீரோடு அனல் கால் விசும்பின் நீர்மையான் சிலந்தி செங்கற்சோழனாக செய்தான் ஊர் அளந்த அடியான் அற்றைக்கு அன்று ஓர் காசு எய்தி புலர்ந்த காலை மாலை போற்றும் புத்தூரே என்பது திரு ஞானசம்பந்த பெருமான் திருவாக்கு. இதிலே அடியாராகிய புகழ்த்துணை நாயனாருக்கு நித்தமும் ஒரு காசு கொடுத்து அருளி செய்தவர் என்ற இந்த திருவருள் அற்புத நிகழ்ச்சியினை திரு ஞானசம்பந்த பெருமான் தன் திருவாக்கிலே பாடி அருளியிருக்கின்றார். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அரிசில்கரை புத்தூர் தேவாரத்திலே ஆறாவது திருப்பாடலில் இதனை பாடி அருளியிருக்கின்றார். அந்த திருப்பாடல்: அகத்தடிமை செய்யும் அந்தணன் தான் அரிசில் புனல் கொண்டு வந்து ஆட்டுகின்றான் மிகத் தளர்வு எய்தி குடத்தையும் நும் முடிமேல் விழுத்திட்டு நடுங்குதலும் வகுத்து அவனுக்கு நித்தல் படியும் வரும் என்றொரு காசினை நின்ற நன்றி புகழ்த்துணை கைப்புகச் செய்து உகந்தீர் பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே என்று எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆறாவது திருப்பாடலில் புகழ்த்துணை நாயனாருக்கு இறைவர் அருள் செய்த விதம், புகழ்த்துணை நாயனாரின் பெருமை இவைகளை பாடி அருளியிருக்கின்றார். திருப்புத்தூர் புனிதனை பரிசொடும் பரவி பணிவார்க்கெல்லாம் துரிசின் நன்னெறி தோன்றிடும் காண்மினே என்றும் மேனி செம்பொன்னும் ஒப்பர் என்றும் திருநாவுக்கரசு பெருமான் திருவாக்குகளிலே இந்த திருவருள் அற்புத நிகழ்ச்சி குறிப்பாக உணர்த்தப்படுவதை நாம் காண்கின்றோம். ஆறாவது திருப்பாடல். அந்நாள் போல் எந்நாளும் அளித்த காசு அது கொண்டே இன்னாத பசிப்பிணி வந்து இருத்த நாள் நீங்கிய பின் மின்னார் செஞ்சடையார்க்கு மெய்யடிமை தொழில் செய்து பொன்னாட்டின் அமரர் தொழ புனிதர் அடி நிழல் சேர்ந்தார். இறைவர் படிக்காசு அளித்தாரே, பொற்காசு அளித்தார். அந்த முதல் நாள் அதுபோலவே எந்நாளும் இறைவர் நாள்தோறும் அளித்த அந்த காசினை கொண்டே துன்பமுடைய பசி வந்து சங்கடம் விளைத்த வற்கடம் நீங்கும் வரை திருப்பூஜையினை மேற்கொண்டார். அந்த வற்கடம் நீங்கிய பின் ஒளியுடைய செஞ்சடையினை உடைய இறைவரது மெய் அடிமை தொழிலாகிய அகம்படி தொண்டு செய்து கொண்டு இருந்து தேவலோகத்தில் இருக்கின்ற தேவர்களெல்லாம் கூட தொழும்படி இறைவரது திருவடி சிவபெருமானது திருவடியினைச் சேர்ந்தார் புகழ்த்துணை நாயனார். நாயன்மார்கள் கொண்ட முக்தி நிலை அது தேவர்களும் தொழத்தக்கது. அப்படிப்பட்ட முக்தி நிலையிலே புகழ்த்துணை நாயனார் சேர்ந்து இருந்தார். திருக்கோயிலில் உடலின் புற உறுப்புகள் பாகிர்கரணங்களைக் கொண்டு சிவநெறி நிற்க பயிற்றுமாறு உள்ளன்புடன் செய்யும் தொண்டு அது திரு அலகு இடுதல், திரு மெழுகு இடுதல் முதலான சரியை தொண்டு. இது புறத்தடிமை நிலை. அதே நேரம் அக உறுப்பாகிய மனம், புத்தி முதலியவற்றை சிவநெறியில் நிற்க பயிற்றுமாறு உள் அன்பால் செய்யும் அபிஷேகம், அர்ச்சனை ஆகிய கிரியை தொண்டுகள் புரியும் நிலை அது அகத்தடிமை நிலை. திருக்கோயிலின் அகத்துக்கு அகமாகிய கர்ப்ப கிரகத்தில் நிகழ்தல் அது அகத்துக்கு அகமாயிருக்கும் சிவனை அகமுயற்சியால் அணுகும் பண்பினை உடையதாக இருக்கின்றது. எனவே இதற்கு அகத்தடிமை என்று பெயர். அந்த அகம்படிமை தொழிலில் பஞ்ச நிலைமை காரணமாக முற்றாக தஞ்சம் கெட்டு தளர்ந்த நிலையிலும் எம் கோமான் தன்னை விடுவேனல்லே என்ற துடிப்புடன் அபிஷேக அர்ச்சனைகளை பண்ணி வந்த புகழ்த்துணை நாயனாரின் தொண்டு உறுதி, நேர்மை பிரத்யேகமான முறையில் அவருக்கு நித்தியப்படியாக பொற்காசு வழங்கி அவரது தொண்டின் உறுதி நிலைநிறுத்தச் செய்த சிவபெருமானின் கருணை திறம் இவைகளெல்லாம் நாம் உணர்ந்து போற்றத் தகுந்தவை, போற்ற வேண்டியவை. அதனால்தான் எம்பிரான் திரு ஞானசம்பந்த பெருமான், எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அப்பர் சுவாமிகள் தங்களின் திருவாக்கினால் புகழ்த்துணை நாயனாரை அவருக்கு இறைவர் செய்த அற்புதத்தினையும் போற்றியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட புகழ்த்துணை நாயனார் இறைவரது திருவடியாகிய முக்தி பேற்றில் என்றும் நின்று நிற்கின்றார். ஏழாவது மற்றும் நிறைவு திருப்பாடு. பந்தணையும் மெல்விரலாள் பாகத்தார் திருப்பாதம் வந்தணையும் மனத்துணையார் புகழ்த்துணையார் கழல் வாழ்த்தி சந்தனையும் மணிப்புயத்து தனி வீரராம் தலைவர் கொந்தனையும் மலர் அலங்கல் கோட்புலியார் செயல் உரைப்பாம். இவ்வாறு புகழ்த்துணை நாயனாரது திருவடிகளை போற்றி வாழ்த்தி அதன் துணையாலே இனி கோட்புலி நாயனாரது திருத்தொண்டினை சொல்வோம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறி இத்திருப்புராணமாகிய புகழ்த்துணை நாயனார் புராணத்தை நிறைவு செய்து இனி கோட்புலி நாயனார் திருப்புராணத்தை கூறியருளத் தொடங்குகின்றார். நாமும் புகழ்த்துணை நாயனார் திருவடி பணிந்து அதன் துணையால் கோட்புலி நாயனார் திருப்புராணத்தை தொடர்ந்து சிந்திப்போம். எம்பிரான் புகழ்த்துணை நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச்சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் சிவகவிமணி ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.